ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். மோடிஜி, ஏன் பயந்துட்டீங்களா? ஏன் உங்களுக்கு என்ன பயமா? யார் அமெரிக்கா உங்ககிட்ட வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சொல்லிச்சுங்களா? இல்லை யார் சொன்னா? எதுக்காக போர் நிறுத்துனீங்க? பாகிஸ்தான்காரன் திருந்தவே மாட்டாங்க. 3 மணி நேரத்தில் திரும்பி நம்ம இந்தியாவை தாக்க வந்திருக்கிறான். இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? ஏன் மோடிஜி இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் உங்களை உலக மகா ஒரு தலைவன் நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறோம். உங்களை வந்து நாங்கள் மனதார பாராட்டுறோம். எதற்காக போர் நிறுத்தத்தை ஒப்பந்தம், போர் நிறுத்தத்தை நீ அறிவிச்சிங்க? எதற்காக 3 மணி நேரத்தில் வந்து திரும்பி பில்டப் பண்ணிட்டு இருக்கிறான் பாகிஸ்தான்காரன்? அவன் நாட்டில் இராணுவம் வந்து பிரதமர் பேச்ச கேட்க மாட்டாங்க, தீவிரவாதி பேச்சை தான் கேட்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. நம்ம இராணுவத்துக்கு நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க. எதுக்காக ஜி இப்படி போர் நிறுத்தத்தை நிறுத்துனீங்க? எங்களுக்கு பயமாக இருக்குது ஜி, எங்களுக்கு பயமாக இருக்குது. நீங்கள் இருக்கும்போது நாங்கள் பெரிய தெம்பாக இருந்தோம். இப்போ நீங்கள் போர் நிறுத்த அறிவிச்சிங்க, மறு நிமிஷமே அவன் அவன் புத்தி காட்டிட்டான். பாகிஸ்தான் என்றைக்குமே திருந்தாதுங்க மோடிஜி அவர்களே, பாகிஸ்தான் என்றைக்குமே திருந்தாது. அவன் திரும்பி திரும்பி தாக்கிட்டே தான் இருப்பான். நம்ம அதுக்கெல்லாம் உயிர் பலி கொடுக்க முடியாதுங்க. நம்ம எத்தனை இராணுவ வீரர்கள், எத்தனை குடும்பங்கள், எத்தனை பொதுமக்கள், எத்தனை பேர் அழிஞ்சு போயிருக்கிறான், செத்து சுண்ணாம்பாயிருக்கிறான். ஐயோ, இந்த நாட்டில் பாகிஸ்தான் தீவிரவாதியினால எத்தனை பேர் வாழ்க்கை இழந்து துடிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? மோடிஜி அவர்களே, பயப்படாதீங்க. 140 கோடி மக்கள் உங்கள் பின்னாடி இருக்கிறோம். இன்னைக்கு பாகிஸ்தானை நீங்கள் அழிச்சா தான் தீவிரவாதம் ஒழியும். அதுக்காக நாங்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இராணுவ உதவுறதுக்கு யாராவது வரீங்களான்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் சண்டிகரில் வந்து குமிஞ்சிருந்தாங்க தெரியுங்களா? அவங்களாம் யாருங்க? பிஜேபி நம்பி வர்றவங்க, உங்களை நம்பி வர்றாங்க மோடிஜி அவர்களே. அதை நீங்கள் ஏமாத்திடாதீங்க. இந்த பாகிஸ்தான்காரனை நம்பாதீங்க ப்ளீஸ். மீண்டும் தொடங்கட்டும் போர். பாகிஸ்தான் அழிச்சிட்டு தான் நீங்கள் வந்து நிற்கணும். ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.